அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வருகின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க. நம்ம ஊரில் இந்தியாவில் எல்லா பண்டிகையுமே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கொண்டாடுறோம். ஆனால் ஒரே ஒரு பண்டிகை மட்டும் வருடத்துக்கு, அதுவும் இந்தியாவில் இரண்டு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அதுதான் ஹனுமன் ஜெயந்தி. நம்முடைய தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரத்தோடு வரக்கூடிய அமாவாசைனால தான் ஹனுமன் ஜெயந்தியை கொண்டாடுவோம். ஆனால் வட மாநிலத்தில் இருக்கிறவங்க நமக்கு இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி வர்றப்ப உள்ள நாளை தான் ஹனுமன் ஜெயந்தியை கொண்டாடுவாங்க. இதை வந்து பூர்ணிமா திதின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளைக்கு வரக்கூடிய ஹனுமன் ஜெயந்தி தான் நம்முடைய வீட்டிலேருந்தே நம்ம செய்யக்கூடிய எளிமையான சின்ன சின்ன பதிவுகள் தான் பார்க்க போகிறோம். நம்ம இதை பெரிய அளவில் கொண்டாடாட்டி கூட நமக்கு ஹனுமன் ஜெயந்தி அப்படிங்கிற அந்த ஒரு சாஸ்திர ஐதீகத்துக்காச்சும் நம்முடைய வீட்டில் சின்னதான ஒரு வழிபாட்டை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். தீராத பிரச்சனைகள், தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைகள், வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் ஆஞ்சநேயரை யார் ஒருத்தங்க நம்ம வழிபடுறோமோ, அதுவும் நாளைக்கு சனிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அப்படி எல்லாம் ஒன்று சேர இருக்கிறப்ப நம்ம செய்யக்கூடிய சின்ன வழிபாட்டுகளுக்கே நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க. அப்படி அதோடு கூட நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு வரி மந்திரம், இந்த மந்திரத்துக்கு அதீத சக்தி இருக்குது. அந்த ஒரு மந்திரத்தையும் நாளைய தினத்தில் நம்ம சொல்கிறப்ப நமக்கு உடனடியாக நல்ல ஒரு பலன்கள், ஆஞ்சநேயருடைய அனுகிரகம் எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய முறைப்படி, அதாவது நம்ம சவுத் இண்டியன் இது பிரகாரம் நிறைய பேர் வந்து ஹனுமன் ஜெயந்தி வந்து நம்ம மார்கழி மாதம் தான் கொண்டாடுவோம். இது வரைக்கும் நாங்கள் இது மாதிரி ஏப்ரல் மாதம் வரக்கூடிய இந்த ஜெயந்தி கொண்டாடினதே இல்லைம்மா அப்படிங்கிறவங்க கூட இந்த முறை நீங்கள் ஹனுமன் ஜெயந்தியை வந்து கொண்டாடி பாருங்களேன். கொண்டாட்டம்னா பெரிய அளவில் கிடையாதுங்க, சின்னதான எளிமையான குட்டி குட்டி தீப வழிபாடுகள் தான் நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் இது மாதிரி நல்ல நல்ல நாட்கள் வரப்போ நம்ம ஏற்றுகின்ற தீபங்களும் நம்முடைய சொல்லக்கூடிய அந்த குட்டி ஸ்லோகம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கர்ம வினைகளாக இருக்கட்டும், இல்லை நமக்கே கெடுதல்கள் ஏதாவது வரதாக இருந்தால் கூட அந்த கெடுதலை நிச்சயமாக குறைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நாளை தினம் நம்ம செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள், வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் கஷ்டமாகவே இருக்குது, தொடர்ந்து வீட்டில் பிரச்சனைகளாக இருக்குது, மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, நிறைய பேருக்கு மன அழுத்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்படி இருக்கிறவங்க நிறைய பேர் நாளைக்கு பௌர்ணமி நாள் இருக்குது, அப்போ கோவிலுக்கு போகின்ற பழக்கங்கள் இருக்கும். அதுவும் சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த அனுமன் ஜெயந்திக்கு நாளைக்கு மறக்காமல் கோவிலுக்கு போகிறவங்க ஒரே ஒரு கைப்பிடி, ரொம்பலாம் அள்ளியெல்லாம் எடுக்க வேணாம், ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் மல்லிகைப்பூ, உதிரி பூவாக இருந்தால் நீங்கள் அப்படி சுவாமியோட பாதத்தில் நம்ம சமர்ப்பிக்கணும். அப்படி இல்லை அங்கே பக்கத்தில் பூவே, இப்போ நமக்கு மல்லிகைப்பூ சீசன் பாருங்கள், அப்போ பூ கட்டியிருக்குன்னா நாளைய தினம் மட்டும் மல்லிகைப்பூவை மாலையாகவோ இல்லை ஒரு முழமோ இல்லாட்டி கொஞ்சம் உதிரி பூவோ ஏதாச்சும் நீங்கள் வாங்கி ஆஞ்சநேயருக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவாராம். நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எப்படிப்பட்ட கெட்ட சக்திகளிலிருந்தும் நமக்கு வந்து நம்மளை காப்பாற்றுவார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. எப் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் இதன் மூலமாக நீங்குங்க. ரொம்ப எல்லாராலையுமே செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம்தான். இப்போ கோவிலுக்கு போக முடியாதவங்க உங்கள் வீட்டிலையே ப படமோ சிலையோ இல்லாட்டி ராமருடைய படமோ அப்படி எதுவுமே இல்லாட்டி கூட ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு அந்த தீபத்தை நீங்கள் ஆஞ்சநேயராக நினச்சிட்டு அந்த தீபத்துக்கு கொஞ்சோண்டு பூ, மல்லிகைப்பூ மட்டும் நீங்கள் நாளைக்கு மட்டும் வச்சு பாருங்களேன். குடும்பத்தில் நல்ல நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு உகந்தது வெற்றிலை மாலை. உங்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு வெற்றிலை வந்து கட்ட தெரியும் அப்படிங்கிறவங்க எளிமையான முறையில் ஒரு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு அது மாதிரி வெத்தலை வாங்கி, இல்லாட்டி வெத்தலை மாலை வந்து இப்போ கோவில் பக்கத்துலேயே கண்டிப்பாக எல்லா கோவில் பக்கத்துலேயும் கிடைக்கும், ஆஞ்சநேயர் கோவில் பக்கத்தில். அதை கூட நீங்கள் வாங்கி கூட நீங்கள் வந்து சுவாமிக்கு நாளைக்கு மாலை போடலாம். அப்படி இல்லாதவங்க இப்போ கோவிலுக்கே போக முடியாதவங்க நம்ம தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, வெற்றிலை தீபம் எப்படி முருகனுக்கு ஏற்றுறோமோ அதே மாதிரி ஒரே ஒரு வெற்றிலை மட்டும் எடுத்துட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதில் மேலே ஒரு அகல்ல ஒரு நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் தீபம் மட்டும் நாளைய தினம் நீங்கள் ஏற்றி பாருங்கள். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தடைகளும் நமக்கு தகர்ந்து எல்லா விஷயத்துலையுமே நம்ம எடுக்கக்கூடிய காரியங்களில் கண்டிப்பாக வெற்றி கொடுக்குங்க. அடுத்த மிக முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து சுவாமி கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறதா இருந்தாலும் சரி, வெண்ணெய் சாத்தி வழிபாடு பண்ணுறது. அதாவது நம்ம கோவிலாக இருந்தால் நம்ம வாங்கி கொடுத்தா அவங்க வந்து சுவாமி சிலைக்கு பண்ணியிருப்பாங்க. வீட்டில் இருக்கிறப்ப சின்னதான ஒரு தட்டில் வந்து கொஞ்சோண்டு வெண்ணெய் மட்டும் ஒரு ஐதீகத்துக்கு நீங்கள் வாங்கி நாளைக்கு சுவாமிக்கு நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயர்னு சொல்லிட்டாலே வடைமாலை தான். ஏன்னா நமக்கு வந்து ஆஞ்சநேயருக்கு அவ்வளோ விருப்பம் வடைமாலை. வடைமாலை நம்ம வந்து சாத்தி சுவாமியை வழிபட்டால் நமக்கு என்ன வரங்கள் வேணுமோ அந்த எல்லா நலன்களும் கண்டிப்பாக வழங்கிடுவார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது ராகு கேதுவால கிரக தோஷங்கள் இருக்குன்னா அந்த தோஷங்கள் வந்து நம்ம வடைமாலை சாத்துறதுனால, ஏன்னா வடையில் போடுறது உளுந்து, உளுந்துங்கிறது வந்து நமக்கு அந்த கேதுவால் வரக்கூடிய நமக்கு தோஷங்கள், ராகுவால் வரக்கூடிய தோஷங்கள், இது எல்லாமே வந்து நிச்சயம் நிவர்த்தியாகும். அதனால தான் ஆஞ்சநேயருக்கு வந்து வடைமாலை வந்து நம்ம சாத்தினோன்னா நமக்கு இந்த கிரக தோஷங்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகும். நம்ம வந்து மாலை சாத்திட்டு அதை மற்றவங்களுக்கும் கொடுத்து நம்ம சாப்பிட்றதப்ப நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் நிச்சயமாக ஏற்படுங்க. அதனால் உங்களால் முடியும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வடைமாலை சாத்தலாம். அடுத்தது மிக ரொம்ப எளிமையான விஷயம், எல்லாராலையுமே செய்யக்கூடியது. இப்படி கோவிலுக்கு போகிறப்ப ஆஞ்சநேயருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா செந்தூரம் தான். அந்த செந்தூரத்தை வந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு நாளை தினம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஒன்று கோவில் பக்கத்தில் வாங்கிக்கலாம், இல்லாட்டி பூஜா ஸ்டோர்ஸ் எங்கேயாச்சும் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து செந்தூரம் கிடைக்கும். நாளைக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்தா வச்சு நீங்கள் செந்தூரத்தை மட்டும் வாங்கி நம்ம சுவாமிக்கு கொடுத்தா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் தைரியம், அறிவு, தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம், குடும்பத்தில் சந்தோஷங்கள், செல்வங்கள், இது எல்லாமே பெருகுங்கிற ஒரு ஐதீகம். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ரொம்ப நாளாக ஒரு ஆசைகள் மனசில் இருக்குது அப்படிங்கிறவங்க இப்படி நம்ம செந்தூரத்தை வந்து சுவாமிக்கு நம்ம சமர்ப்பிச்சோன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஆசைகள், எண்ணங்கள் இது எல்லாமே இறைவன் அருளாலே கண்டிப்பாக நிறைவேறுங்க. இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒன்று கோவிலுக்கு போய் செய்ய முடிஞ்சவங்க நீங்கள் பண்ணலாம். இல்லை வீட்டில் சொல்கிற மாதிரி வெற்றிலை தீபங்கள் போடுறது நமக்கு எளிமையான சின்ன விஷயங்கள் இதெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்துலையோ இல்லை கோவில்லையோ நிறைய பேர் குரங்குகள் பார்ப்பாங்க. மலைப்பிரதேசங்கள் இல்லை கொஞ்சம் கிராமப்புறங்கள்லாம் குரங்குகள் நிறையா இருக்கும். அந்த குரங்குகளுக்கு ஒரு வாழைப்பழம் கொடுக்கறது. ஏன்னா அதே நேரம் பழைய சாப்பாடு அதை மாதிரி கொடுக்கக்கூடாது. பழங்கள் ஏதாவது கொடுக்கறது, புதுசாக ஏதாச்சும் நம்ம சமைச்ச சாப்பாடு அது மாதிரி கொடுக்கலாம். ஏன்னா நாளைக்கு அந்த வாழ்வுள்ள ஜீவன்கள் குரங்காக இருக்கட்டும், இப்போ குரங்கு இல்லாத பட்சத்தில் நாய் இருக்கும் பார்த்தீங்களா வீட்டுக்கு நம்ம வெளியில், அந்த நாய்களுக்கு அப்படி வாழ்வுள்ள அந்த ஜீவன்களுக்கு நாளைய தினத்தில் வந்து ஏதாவது நம்ம வந்து தானங்கள் கொடுத்தா அவ்வளோ ஒரு விசேஷம். இது எல்லாமே உங்களுக்கு இதில் எந்த விஷயங்கள் செய்ய முடியுதோ அந்த விஷயத்தை நாளைக்கு ஹனுமன் ஜெயந்திக்கு உங்கள் வீட்லேயும் சரி கோவிலையும் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதோடு கூட நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒருவரி மந்திரம் ஓம் ஹம் ஹனுமதே நமக, ஓம் ஹம் ஹனுமதே நமக. இந்த மந்திரம் ஆஞ்சநேயருடைய மூல மந்திரம்ங்க. இதை நீங்கள் கோவிலுக்கு போகிறவங்க அங்கே உட்காந்து கூட இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ நீங்கள் சொல்லலாம். இப்போ அங்கே போக முடியாதவங்க வீட்லேயே கூட நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இது எதுவுமே செய்ய முடியாதவங்க கூட நாளைக்கு ராமாங்கிற ஒரு மந்திர வார்த்தையையும் ஸ்ரீராம ஜெயங்கிற ஒரு வார்த்தையை நாள் முழுவதும் உங்கள் மனசுக்குள்ளே ஜெபிச்சுக்கிட்டே சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஆஞ்சநேயருடைய பரிபூர்ண அருள் கிடைக்குங்க. அதனால் சின்னதான ஒரு விஷயங்கள் தான். கண்டிப்பாக நாளை தினம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு சுபிக்ஷங்களும் நல்லதொரு மாற்றங்கள், நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே கிடைக்குங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். யாருக்கெல்லாம் ஆஞ்சநேயரை பிடிக்குமோ நீங்கள் ஜெய் ஸ்ரீராம் இல்லை ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் இது ரொம்ப உந்துதலாகவும் தூண்டுதலாகவும் இருக்கும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.